அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹூ. இன்னைக்கு மதுரை ஸ்பெஷல் பன் ஹல்வா தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பன்னை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பிச்சு பிச்சு நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு நாலு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இப்போது நான் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். அது நெய்யில் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவு போதும். இப்போ எடுத்துடலாம். இப்போ அந்த நெய்லேயே நான் வந்து ஒரு கப் பன் எடுத்து வச்சுருக்கேன். அது நெய்யிலே போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக நல்லா இது பண்ணி எடுத்துடலாம். நல்லா இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும். பொன்னிறமாக ஆன உடனே நம்ம எடுத்துடலாம் பண்ணை. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம பண்ணை எடுத்துடலாம். இப்போது எந்த கப்பில் நம்ம பன் எடுத்தோமோ அதே கப்பால் ஒன்றரை கப் தண்ணி போட்டுக்கலாம். ஒரு கப் சுகர் போட்டுக்கலாம். ஒரு கப் பன்னுக்கு ஒரு கப் சுகர். கரையிற வரைக்கும் கொஞ்சம் நம் அது கரையிற வரைக்கும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போதான் அந்த சுகர் வந்து கரையும். இந்த ஸ்டேஜில் நம்ம பன் போட்டுக்கலாம்.
போட்ட உடனே கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி விடுங்க. இன்னும் நல்லா கிண்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். அரை கப் பால் போட்டுக்கலாம் இதில். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால நான் பால் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி நல்லா எடுத்து எடுத்து விடுங்க. கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்பப்போ கொஞ்சம் கிண்டி விடுங்க. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும், தான் டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுடைய பன் ஹல்வா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக வந்திருக்கு ஹல்வா. நம்ம இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சிருக்கிற முந்திரி போட்டுக்கலாம். நம்மளுடைய ஹல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. பன் ஹல்வா அவ்வளோதான், சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஹல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க இதை போய் எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட போய் கொடுக்கலாம். சூப்பராக இருக்குது ஹல்வா. என்னங்க இந்தாங்க பன் ஹல்வா சாப்பிட்டு பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது பன் அல்வாவா?
ம் மதுரை ஸ்பெஷல் பன் ஹல்வா சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மாஷா அல்லாஹ், சூப்பராக இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.